இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கிறதுனா டாடா TeaEstate, அதுக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாக்கு அந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே. ஸோ அந்த வாக்கை உங்களுக்கு அப்படியே நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கேப் ஜீப்ல இருக்கு சைடுல
இங்கே மேபி இதில் வந்து அட்டைப்பூச்சிங்க இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
சைடுல இருக்கு சைடுல இருக்கு.
ஏன்னா TeaEstate உள்ளே இருக்கும். ஸோ வழுக்கம் பார்த்து வாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சான்ஸே இல்லை. செம மிஸ்டியாக பயங்கரமாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு.
நானும் பதில
ஸோ வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு ரோடு இருக்குது, ஆஃப் ரோடு. இது உள்ள ஜீப்பும் போகும், பட் என்னென்னா அவங்க வெஹிக்கிள் போகிற மாதிரி இருக்கும். இதை பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா இந்த ஜீப் போகிற ரூட்லேயே வந்து நடந்து போகிறோம்.
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே.
இது சந்தன காட்டு இல்லை, டீ காடு.
சரி, அப்போ ஒரு கா வழி நெடுக்க டீ காடா யாரும் அத பார்த்து மகிழ்கையில்.
இது ஃபுல்லாக டாட்டாவோட எஸ்டேட்டு. ஸோ டாட்டா டீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் வந்து எடுக்கிறாங்க. இது எவ்வளோ உயர ஏக்கர்ஸ்.
நடுவுல போலாம், ஏன்னா நடுவுல தான் கல்ல இருக்காது, அளவு வராது.
உங்களுக்கு டாப் வியூவில் கட்டுற பாருங்க, எப்படி இருக்குது பாருங்கள் tea estate
Top view is very good.
பண்ண மாட்டான்.
ஆமா, அவனை அவனுக்கு பதிலா
பாருங்கள்.
யாருக்கும் படிக்காதீங்க.
செம்மையாக இருக்குது பாருங்கள் வியூவை, சான்ஸே இல்லை. அப்படியே ஃபுல் அங்கே நம்ம ஜீப்பை நிறுத்திட்டு ஸோ அப்படியே பை வே நடந்து வந்திருக்கோம். செம்ம வியூவாக இருக்குது, சான்ஸே இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாதிரி எஸ்டேட் செம்மையாக இருக்குது. ஸோ ஒர்த்துனா ஒர்த்து சொல்லலாம். உங்களுக்கு இன்னும் அடுத்த டீப்பாக உள்ளே போய் காட்டுறேன். இந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே ஈவினிங் டைமு ஒரு சூப்பரான வாக்கு, செம்மையாக இருக்குது. அப்படியே நமக்கு வந்து ஒரு ட்ரிசிலிங்கோட செம்ம ட்ரிசில், அந்த ட்ரிசிலில் வந்து பார்த்திங்கன்னா வாக் வந்து செம்மையாக இருக்குது. என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ அந்தளவுக்கு செமையாக இருக்குது
நல்ல ட்ரிசிலிங்.
வியூ. போகும்போது உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டே போகிறேன் பாருங்கள்.
சான்ஸே இல்லை, எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வியூ, செம்ம வியூ கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், வாவ், கிட்டக்க போக போக பியூட்டி ஆஃப் நேச்சர் தெரியும். எப்படி இருக்குது பாருங்கள், சான்ஸே இல்லை, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Wow, super. இது ஒரு பிக் எடுத்துக்கிறேன். அந்த ஒரு ஹில்லு, செம்ம வியூ, செமையாக இருக்குது, சான்ஸே இல்லை, வியூ பயங்கரமாக இருக்குது. இந்த வியூவில் பார்த்தீங்கன்னா
தூக்கி மேல அப்படியே போட்டுட்டேன்.
அப்படியே TeaEstate ப்ளஸ் அப்படியே பாருங்கள் ஒரு ஹில்லு, ஒரு மலை. அந்த மலைக்கு மேலே அப்படியே மலை பாறை இருக்குது, பாறைக்கு அப்படியே TeaEstate. ஸோ இந்த ரோடு அப்படியே போகும், அது நம்ம அது வரைக்கும் போகலாம். போயிட்டு நம்ம எங்கே போனால் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். ஸோ அது வரைக்குமே போகுது இந்த TeaEstate. சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது, செம. என்னால் முடிஞ்சளவு உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ எடுத்திருக்கேன். இதை பார்த்து நீங்கள் எனக்கு அப்ரிஷியேட் பண்ணுறது வந்து உங்கள் கையில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைச்சிருங்க.